ராசி என்பர்களே, 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் கிரகங்களின் பேச்சியுடன் ஒப்பிட்டு உங்களுக்கான பலன் மற்றும் பரிகாரத்தையும் பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். கடகராசி என்பர்களே, 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் தங்கள் தொழில் பல ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க நேரிடலாம். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் சனி உங்கள் 8ஆம் வீட்டில் அமையப் போகின்றார். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கலாம். வியாபாரம் மற்றும் உங்கள் தொழில், குடும்பம், கல்வி, நோய் என்று சகலவற்றையும் அறிந்து கொள்ளலாம். கிரகங்களின் பேச்சியுடன் ஒப்பிட்டு பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன், தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ உங்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கும் பெல்லைக்கனில் ஆல் பெல்லைக்கனை கிளிக் பண்ணதன் மூலம் நான் போட போகின்ற அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். இது Vasiragi கைரேகையின் ஜோதிடமும் Channel. தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக ஜாதகம் சம்பந்தமாகவோ கைரேகை சம்பந்தமாகவோ மற்றும் பரிகாரம் சம்பந்தமாக எழுதி கேட்கலாம். முழுமையாக வடிவாக விரிவாக கேட்கணுமெண்டா போன் நம்பரில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும். இலவசமாக கேட்கணுமெண்டா யூடியூபில் இருக்கிற கொமாண்டில் எழுதி கேளுங்கள். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் Channel. இந்த சேனலில் வந்து கைரேகை சம்பந்தமாக கோடீஸ்வர யோகங்கள், நன்மை தீமைகள், அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம், உங்கள் கையில் இருக்கும் அனைத்து விதமான ரேகைகள், குறியீடுகள், நன்மை தீமையா என்று அறிந்து கொள்ள Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனலில் முழு வீடியோவாக சக்கல ரேகைகள் குறியீடுகள் சம்பந்தமாக நான் போட்டுக்கிறேன். பாருங்கள். திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் சக்கலவற்றையும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். கைரேகையை வைத்தே உங்களுக்கான நன்மை தீமை மற்றும் தோஷங்கள் இருக்கின்றதா கைரேகையில் என்று சனி மேடுலேருந்து குருமேடு என்று சக்கலவற்றை பற்றியும் போட்டுக்கிறேன், ரேகைகள் பற்றியும் போட்டுக்கிறேன். உங்களோட கையில் இருக்கிற ரேகையை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அதை பற்றியெல்லாம் போட்டிருக்கிறேன், நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். பிளேலிஸ்டில் முழு வீடியோவும் கிரியேட் பண்ணி விட்டுக்கிறேன். இது Vasiragi கைரேகை ஜோதிடம் Channel என்று சர்ச் வாரில் அடிச்சுட்டு யூடியூபில் கம பண்ணிட்டு எது சம்மந்தம் அறிந்து கொள்ள அது சம்மந்தம் எழுதி பார்த்தீங்கன்னா வரும். ஏண்டா புத்தாண்டு வார வருட 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் மற்றும் சனி பெயர்ச்சி பலன் எல்லாம் போட்டுக்கிறேன். 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி இரவு நடைபெறும். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக 12 ராசிக்கும் போட்டுக்கிறோம். அது மட்டுமல்ல ராசி வாழ்க்கை ரகசியம் 12 ராசிக்கும், நட்சத்திர வாழ்க்கை ரகசியமெல்லாம் தனித்தனியாக போட்டுக்கிறோம். நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தில் பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான திசை பலன்கள் உங்களுக்கான நன்மை செய்யுமோ தீமை செய்யுமோ என்பதையெல்லாம் மற்றும் நீங்கள் கூற வேண்டிய மந்திரம், வழிபட வேண்டிய தெய்வங்கள், கூற வேண்டிய மந்திரம், ஒரே ஒரு வரியான மந்திரங்கள், சிறு வரிகள் கொண்ட மந்திரங்கள் ஒன்றென போட்டிருக்கிறேன். அதுவும் சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கான திசைப்பலங்களுடன் ஒப்பிட்டு நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்கள் என்றாலே உங்களுக்கு அந்த கூற வேண்டிய மந்திரத்தை நீங்கள் கூறினாலே உங்களுக்கு பிரச்சனைகள் தீரும். அது மட்டும் இல்லாமல் திசைப்பலங்களை அறிந்து கொள்ளுங்கள். ஏனெனில் உங்களுக்கு ஏழரைச்சனி நடந்தால் கூட சிலருக்கு தாக்காது. என்ன அட்டமச்சனி என்றானே என்ன சனி என்றானே, நீங்கள் உங்களுக்கு நல்ல திசை நடந்து அந்த கிரகம் இருக்கும் வீட்டதிபதி கேந்திர திரிகோணத்தில் ஆட்சி உச்சம் பெற்று அமர்ந்து விட்டால் உங்களுக்கு யோகமான பலனாகும். அப்ப நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் உங்களுக்கு என்ன திசை நடக்கணும், அது நல்லதா இல்லையா என்பதில் அறிந்து கொள்ள வேண்டும். நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை நீங்கள் முழுமையாக பாருங்கள், நான் போட்டிருக்கிறத. அது மட்டும் இல்லாமல் வார வருட புத்தாண்டு பலன் எல்லாம் போட்டிருக்கிறேன். தொடர்ந்து பார்க்கலாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் Channel. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், மற்றவர்களும் பயன்படுத்தும். தொடர்ந்து பாருங்கள். கடகராசி என்பர்களே, கடகராசி என்பவர்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் தங்கள் தொழில் பல ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க நேரிடலாம். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் சனி உங்கள் 8ஆம் வீட்டில் அமையப் போகின்றார். வியாபாரத்துறையுடன் இணைந்திருக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது. இந்த மாதம் உங்கள் போட்டியாளர்களிடமிருந்து அதிக போட்டியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஏமாந்து விடாதீர்கள். கவனமாக வியாபாரம் செய்பவர்கள் இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் வியாபாரம் செய்தாலும் அதிக லாபம் தரும் வகையில் நல்ல பலன்களை பெற வாய்ப்பும் உள்ளது. மூன்றாம் வீட்டில் இருக்கும் கேது நல்ல தடைகளையும் மீறி வெற்றி பெறுவதற்கான உறுதியை உங்களுக்கு தருவர். தடைகள் வரும், இழப்புகள் வரும், ஆனாலும் தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். கேதுவின் நிலை உங்களுக்கு ஆன்மீக ஆர்வத்தை தரும். மறுபுறம் ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் ராகு அதிர்ஷ்டத்தின் தயவை பெறுவதில் சில தடைகளை தரக்கூடும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியும் உங்கள் சந்திரன் ராசிக்கு அதிபதியுமான செவ்வாய் ஜனவரி 21ஆம் தேதி 2025க்கு முன் தொழில் மற்றும் நிதியில், அதாவது பணத்தில் உங்கள் ஆர்வத்தை அதிகரிக்கும். எட்டாம் வீட்டில் சனி அமர்ந்திருப்பதால், அட்டமச்சனியாக இருப்பதனால் ஜனவரி மாதம் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டி இருக்கும். எட்டாம் வீட்டு சனி எப்ப மாறப்போகுது? ஒன்பதாம் வீட்டு சனியாக மாறும் சொல்லுங்க. 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு மாறுகின்றது. அது மாறினா எப்படியான பலன் என்று அறிந்து கொள்வதற்கும் நான் வீடியோவாக போட்டிருக்கிறேன். உங்களுக்கு சனி பயிற்சி எப்படி என்று கடகராசி என்பவர்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம்.
எட்டாம் வீட்டில் சனி அமர்ந்திருப்பதால் இந்த மாதம் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். உங்கள் கால்கள், தொடைகள் போன்றவற்றில் வலியை அனுபவிக்க நேரிடலாம். குரு ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து உங்கள் சந்திரன் ராசியில் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் பெரிய உடல்நல பிரச்சனைகள் எதுவும் உங்களை தொந்தரவு செய்யாது. கடகராசி என்பர்களே, நான்காம் வீட்டின் அதிபதியுமான சுக்கிரன் 28ஆம் தேதி ஜனவரி 2025 முதல் 28ஆம் தேதி ஜனவரி 2025 முதல் மாத இறுதியில் உங்களுக்கு சாதகமான பலனை தருவார். எட்டாம் வீட்டில் சனி இருப்பதால், அட்டமச்சனியாக இருப்பதால் உங்கள் தற்போதைய வேலை உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம். அட்டமச்சனியாக இருந்து உங்களுக்கு ஜனவரி மாதம் மட்டுமில்ல, இப்ப 2.5 வருடங்களாக உங்களுக்கு பிரச்சனை செய்து கொண்டிருக்கிற அட்டமச்சனியானது 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 வரைக்கும் இருக்கும். அதற்கு பிறகு மாறினா பிறகு எப்படியான பலன் அமையும் என்பதை நான் வீடியோவாக சனி பெயர்ச்சி பலன் என்று பிளேலிஸ்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் போட்டுக்கிறேன். 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 இரவு 9:41க்கு பேச்சு இடம்பெறும் சனி பேச்சியானது. அவ்வளவு வரைக்கும் எட்டாம் இடத்தில் உங்களுக்கு சனி அட்டமச்சனியாக இருப்பார். கல்விக்கு முக்கிய கிரகமான புதன் இந்த மாதம் ஜனவரி மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமான பலனை தருவார். உங்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகம். ஜனவரி மாதத்தில் இரண்டாம் வீட்டின் அதிபதியான சூரியன் ஏழாம் வீட்டில் அமர்வதால் அதிக குடும்ப பொறுப்புகளை ஏற்று செயல்படுவீர்கள். கடகராசி என்பவர்களே, குடும்ப பொறுப்பு உங்களின் தலையில் விழும். இந்த ஜனவரி மாதம் குருவின் பார்வை உங்கள் காதல் மற்றும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கும். இந்த மாதம் குரு ஒன்பதாம் வீட்டில் உங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கைக்கு சில நல்ல செய்திகளை தருவார் கடகராசி என்பவர்களே. ஜனவரி மாதம், அதாவது தை மாதம் ஒன்பதாம் வீட்டில் குரு நல்ல நிலையில் இருப்பதால் குரு பேச்சு மே மாதம் இடம்பெறும். அவளை மட்டும் குரு நல்ல நிலையில் இருப்பார். குரு நல்ல நிலையில் இருப்பதால் பணம் சம்பாதிப்பதிலும் செல்வம் சேர்ப்பதிலும் வெற்றி கிடைக்கும். மூன்றாம் வீட்டில் கேது இருப்பது தைரியத்தையும் உறுதியையும் இழக்கக்கூடும். கேது பேச்சு வரைக்கும் மே மாதம் கேது ராகேது பேச்சு நடைபெறும். அவ்வளவு வரைக்கும் மூன்றாம் வீட்டில் கேது இருப்பது, மூன்றாம் வீட்டில் கேது இருக்கும், தைரியத்தையும் உறுதியையும் இழக்கக்கூடும். பரிகாரத்தை பார்ப்போம். ஜனவரி மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், உங்களுக்கு பழங்கால நூலான லிங்க அஷ்டகத்தை தினமும் பாடுங்கள். பழங்கால நூலான லிங்க அஷ்டகத்தை தினமும் பாடுங்கள். அது மட்டுமில்லாமல் பௌர்ணமி விரதம் இருத்தல், அம்மன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு போன்றன செய்து வர கடகராசி என்பவர்களுக்கு சிறப்பான பலன்களை எதிர்நோக்கலாம்.